Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா நான் விளக்கு ஏற்றும் போது 5:50. ஏன்னா இன்றைக்கி ஒரு நான் எப்பவுமே 5:30 5:45க்குள்ளே சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி வந்து 5:50 6 மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு வீடு துடைக்கிறதுக்கு. அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றிட்டு வாசப்படியில் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு காலி ஆகிடுச்சு. அதனால் வந்து நான் சாக் பீஸில் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டா. அதனால் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கு வந்து கூட அவள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. பார்த்திங்கன்னா விளக்கும் வந்து முதல்ல எப்போவுமே வெளியே விளக்கு ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றிட்டு பார்த்திங்கன்னா பாப்பாவும் வந்து நான் வந்து சரிம்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் ரெடி ஆகிடு சாமி கும்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதனால தான் சரி அவளும் பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சிட்ருக்கா. சரி எண்ணெய் வச்சு தலை வாரிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு அவள் வந்து பார்த்திங்கன்னா என் கூட வந்து சாமி கும்பிட வந்துட்டா. நானும் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு எப்போவுமே வந்து ஏதாச்சும் மாற்றிட்டே இருப்பேன் நான். அந்த ஊதுவத்தி மட்டும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாசனை வருதா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டே இருப்பேன். போன வாட்டி வந்து ஜவ்வாது வச்சுட்டு இருந்தேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா பைனாப்பிள் சைக்கிள் அகர்வத்திலே பார்த்திங்கன்னா வந்து பைனாப்பிள், சரி அந்த ஃப்ளேவர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுவே ஓகே தான். எனக்கு பைனாப்பிள் அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல சரி வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே ஏற்றிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா சாமிக்கு பிரசாதமாக நான் என்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பிரசாதம் வச்சுட்டு தான் நான் வந்து பூஜையே பண்ணேன். பட் இருந்தாலும் வீடியோஸ் கொஞ்சம் மாறிடுச்சு. பார்த்திங்கன்னா சாமிக்கு கற்கண்டு, சாமிக்கிட்ட ஏதாவது வைக்கணும், என்ன ஃப்ரூட்ஸோ நம்ம என்ன செய்கிறோமோ அதை வந்து நம்ம சாமிக்கிட்ட வச்சுட்டு சாமி கும்பிட்ற பழக்கம் எனக்கு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வந்து கற்கண்டு தான் வச்சுருக்கேன். கற்கண்டு பேக்கெட் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து சாமிக்கிட்ட வைக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா லைட்டாக வெளியே தூறல் போட்டுகிட்டே இருந்தது. கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அடுப்பில் ஒரு பக்கம் கீரையும் ஒரு பக்கம் சாதமும் வெந்துட்டுருக்கு. அதுக்கு நடுவில் கேப்பில் அழகாக வெளியே வந்து அப்படியே கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டே காஃபியும் பார்த்திங்கன்னா குடிச்சிட்ருக்கேன். காஃபி குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி கிளைமேட்டில் அதுவும் மார்னிங் ஹெவியாக நம்ம ஏஞ்சி ஒர்க் பண்ணும்போது சரி கொஞ்சமாக குடித்தா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடித்தேன்.
கையை கட்டுங்க, கையை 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 கையை. கிட்ட வா. ஆ.
இது பார்த்திங்கன்னா கீரை வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சட்டியில் கடைஞ்சால் மட்டும்தான் பிடிக்கும்.
அம்மா தான், வேற யாரும் இல்லை.
நீங்கள் வந்து மிக்சியில் போட்டுலாம் கடைஞ்சாலாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நம்புங்க நம்புங்க, எங்க அம்மா தான், நம்புங்க.
அதனால் சரி ஓகே அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது வந்து என் பெரிய பொண்ணு வீடியோ எடுத்திருக்கா. நான் வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு காலைல டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துருந்தேன். ரெண்டு பேருமே தோசையும் சட்னியும் சாப்பிட்டுட்ருக்கா. அதை தான் இவ வீடியோ எடுத்துகிட்ருக்கா. அம்மா வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் வந்து பாப்பா என்கிட்ட உட்காந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. ஏன்னா பேசிக்கிட்டே சாப்பிட்லாம், சீக்கிரம் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன் நானும். டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்க கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துட்டாங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், வேலை ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். அவங்களுக்கு தலை சீவி விடுறதாகட்டும், சாப்பாடு கொடுக்குறதாகட்டும் எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடுது. அதனால் பார்த்திங்கன்னா நானும் வந்து சாப்பாடு வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் படுத்துட்டும் இருந்தேன். இது பார்த்திங்கன்னா நான் இப்படி படுத்துட்ருக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கா பாருங்கள். எனக்கே தெரியலங்க நான் எப்படி படுத்துட்ருக்கேன்னு, சாரி. இவர் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டுருக்காரு. நான் பிள்ளைங்களை கிளப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறம் படுத்து எழுந்து ஐயோ டைம் ஆயிடுச்சே, சரி ஜிம்முக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாப்பாவுக்கு வந்து அவர் கூப்பிட்டு போயிட்டார் ஸ்கூலுக்கு. அதனால் நான் கிளம்பி ஜிம்முக்கு வந்துட்டேன். நான் வரும்போதெல்லாம் டைம் பார்த்திங்கன்னா 8:10, 9 மணி வரைக்கும் தான் ஜிம்மு. அதனால் வந்து ஒரு 1 ஹவரில் ஒர்க் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் முடிச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோஸே எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா சொட்டிங்ஸ் ஆகிருக்கு. நான் வந்து ஆல்ரெடி ஒர்க் அவுட்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போனால் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் வச்சுட்டு போன பாத்திரம், அப்புறம் பசங்க கீழே இறச்சி சாப்பாடு அது இதுன்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி எல்லா பாத்திரமும் கழுவி வச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈவினிங் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாத்திரம் சிங்கில் போட்டுகிட்டே கிடந்தா ஒரு மாதிரி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நானும் எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணி அங்கங்கே வைக்க வேண்டிய இடத்துல வச்சுருவேன். நான் அப்படியே கூட எங்கள் வீட்டுக்கெல்லாம் வாஷ் பண்ணி மொத்தமாக வச்சுருவாரு. நான் தான் எடுத்து வந்து அதெல்லாம் அடுக்கி வைக்கணும். பட் நான் வாஷ் பண்ணும்போது கையோடு எது எது எங்கே வைக்கணுமோ அங்கே எல்லாமே வச்சுடுவேன் நான். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா திரும்ப அது ஒரு வேலையாக எடுத்து அடுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சமையல் பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டு சிங்க்கை பார்த்திங்கன்னா கையோடு கழுவிடுங்க. இல்லைனா அதில் இருக்கிற பூச்சி அது இதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வந்து அந்த இடமே வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அழுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு க்ளீனே இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் கையோடு இந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜல்லடையும் பார்த்திங்கன்னா எடுத்து வாஷ் பண்ணிடணும். இது எல்லாமே சில்வரு. அதனால் பாத்திரம் வாஷ் பண்ணுற மாதிரியே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பு போட்டு அழகாக வாஷ் பண்ணிட்டா பாத்திரம் மாதிரி பளபளன்னு ஆகிடுது. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் பாத்திரம் கழுவிட்டு கையோடு வந்து கழுவி விட்டுருவேன். அப்போ வந்து நம்ம அங்கே கிச்சனில் நின்று பார்க்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல்லோ எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்கும் நமக்கு கிச்சன் பார்க்குறது. இது பார்த்திங்கன்னா கழுவிட்டு பார்த்து எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் திரும்ப போட்டு கழுவுனாலும் திரும்ப ஒரு டைம் அந்த மாதிரி கழுவி விட்டுருவேன். ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் கழுவுவேன். திரும்ப அடுத்த நாள் காலையில் வாஷ் பண்ணும்போது தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விடுவேன். க்ளீன் பண்ணிவிட்டு கையோடு பார்த்திங்கன்னா ஈர துணி வச்சு அடுப்பு ஃபுல்லாகவும் பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் தொடச்சி விட்டுருவேன். சாப்பாடு மதியத்துக்கு எனக்கு தேவையானதெல்லாம் பாக்ஸில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் என்ன இங்கே காய்கறி வச்சுருக்கேன் பார்த்திங்களா. இது வந்து சொம்பில் தண்ணி வந்து நம்ம அப்பப்போ பிடிச்சி குடிக்கிறதுக்காக ஒரு சொம்பு மட்டும் இங்கே வச்சுருவேன். ஜூஸ் போடுறதுக்காக வச்சுருக்கேன். வெள்ளரிக்காய், கேரட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, ஒரே ஒரு கொத்து வந்து புதினா. இதுதான் ஜூஸ் போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா வீடு வந்து இப்படி தான் பெருக்கி நீட்டாக இருக்குது. பசங்களை அமுச்சிட்டு பார்த்திங்கன்னா நான் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நாளைக்கு டயர்டாக படுத்துருவேன், படுத்து எழுந்து செய்வேன். இன்றைக்கி வந்து படுக்கவே இல்லை, செஞ்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளரிக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே வந்து பீட்ரூட் மட்டும் பாதி தான் போட்டிருக்கேன். வெள்ளரிக்காவும் கேரட்டும் ஒன்று ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினாவும் வாஷ் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஜூஸ் அளவுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ, ஒரு கிளாஸாக 2 கிளாஸாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. அது மூணுமே அப்படியே சாப்பிட்லாம், பச்சையாகவே இருந்தாலும் நிறைய சாப்பிட முடியாது இல்லையா, அதனால தான் ஜூஸ் போட்டு குடிக்கிறது. இது வந்து ஸ்கின்னுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த ஜூஸ் குடிங்க, உண்மையாக ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதை பார்த்திங்கன்னா இந்த இதுவும் எடுத்து நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். என்னென்னா ஃபேஸும் கொஞ்சம் ஷைனிங்காகவும் ப்ரைட்டாகவும் இருக்கும். நம்மள அன்ஈவனாக இருக்கிற இல்லையா, இங்கே பிளாக்கு இங்கே ஒயிட்டு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கலர் வந்து கொஞ்சம் ஈவனாக இருக்கும் நம்ம ஃபேஸில். அதனால் நான் இந்த மாதிரி ஜூஸ் ஏதாச்சும் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிப்பேன். அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அப்படியே அப்ளை பண்ணி அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து அப்படியே அது அந்த சாறு எல்லாம் வந்து உங்கள் ஸ்கின்னுக்குள்ளே இறங்கும். அதனால் வந்து அப்ளை பண்ணி அப்படியே விட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம சரி ஜூஸ் வடிகட்டி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுல்லாக இன்னும் கேட்டிங்கன்னா அது கூட சர்க்கரை லைட்டாக போட்டு ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து நான் குளிச்சிட்டேன் காலையிலேயே, அதனால் சர்க்கரைலாம் நான் யூஸ் பண்ணலை ஃபேஸ்க்கு, அது ஒரு மாதிரி ஆகிடும் இல்லையா. அதனால் வந்து சரி ஒன்லி இந்த ஃப்ரூட்ஸோட இது மட்டும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். இதில் வடிகட்டிட்டு என்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை பெப்பரும் ஒரு சிட்டிகை சால்ட்டும், நம்ம குடிக்கிறதுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே கிளாஸில் ஊற்றி கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நம்ம ஸ்கின்னுக்கும் சரி ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்ல விஷயம் இந்த ஜூஸு. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இல்லாமலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஹனி கூட சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி குளிச்சுட்டு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பார்லருக்கு கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்படி தான் எனக்கு வந்து இன்னையுடைய நாள் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.